அமெரிக்க அறுவை சிகிச்சை நிபுணரும் பொது சுகாதார ஆராய்ச்சியாளருமான டாக்டர் அதுல் கவாண்டே ட்ரம்ப் நிர்வாகத்தின் தொன்னூறு நாள் வெளிநாட்டு உதவிக்கான ஸ்டாப் ஒர்க் ஆர்டரை அழைத்துள்ளார். இது உலகளாவிய ஆரோக்கியத்திற்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரித்துள்ளது. வெளிநாட்டு உதவிக்கான ட்ரம்பின் தொன்னூறு நாள் ஸ்டாப் ஒர்க் ஆர்டர் உலகிற்கும் அமெரிக்காவிற்கும் கடுமையான சேதத்தை ஏற்படுத்துகிறது என்று கவாண்டே சனிக்கிழமை கூறினார். கொடிய நோய் வெடிப்புகளுக்கு எதிரான முயற்சிகள் மற்றும் உலகளவில் மில்லியன் கணக்கான மக்களுக்கு சேவை செய்யும் முக்கிய சுகாதார திட்டங்களை மேற்கோள் காட்டி பில்லியன் கணக்கான உயிர்காக்கும் உதவிகளை முடக்குகிறது. உறைதல் உலகளாவிய ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை கவாண்டே விளக்கினார். இது நாற்பத்தொன்பது நாடுகளில் பறவை காய்ச்சலை கண்காணிப்பதை நிறுத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டார். இந்த நோய் ஏற்கனவே அமெரிக்காவில் இறப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உத்தரவு பல பிராந்தியங்களில் அகற்றும் விளிம்பில் இருந்த போலியோ, நதி குருட்டுத்தன்மை மற்றும் யானைக்கால் நோய் போன்ற நோய்களை ஒழிப்பதற்கான முயற்சிகளையும் சீர்குலைத்துள்ளது. எக்ஸில் ஒரு விரிவான இடுகையில் கவாண்டே விரிவான வீழ்ச்சியை பற்றி எழுதினார். மருந்துகள், பொருட்கள் மற்றும் அமைப்புகளை இது நிறுத்துகிறது. இது தொண்ணூறு மில்லியனுக்கும் அதிகமான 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 மில்லியனுக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு குறைந்த விலை தடுப்பூசிகள், மகப்பேறுக்கு முற்பட்ட பராமரிப்பு, பாதுகாப்பான பிரசவம் மற்றும் கருத்தடை போன்ற அடிப்படை சுகாதார தேவைகளை கொண்டுள்ளது. உறைபனியின் சிற்றலை விளைவுகள் எச்ஐவியால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு நீட்டிக்கப்படுகின்றன. இருபத்தி மூன்று நாடுகளில் ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் அனாதைகள், பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் மற்றும் பராமரிப்பாளர்களுக்கான நேரடி சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்று அவர் கூறினார். மேலும் எஸ்ஐவியால் பாதிக்கப்பட்ட இருபது மில்லியன் மக்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட மருந்து பொருட்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. சுகாதார திட்டங்களுக்கு அப்பால் இடைநிறுத்தம் யுஎஸ்ஏஐடி இன் திறனை அச்சுறுத்துகிறது. ஒப்பந்த ஊழியர்கள் உலகளாவிய சுகாதார பணியகத்தின் பாதியை உள்ளடக்கிய விதிவிலக்கு இல்லாவிட்டால் ஃபர்லோக்களை எதிர்கொள்கின்றனர். இந்த நிர்வாகம் அமெரிக்க நிலைப்பாட்டை குப்பையில் போடுகிறது. அரை நூற்றாண்டில் கட்டப்பட்ட பல நாடுகளுடனான கூட்டணிகள், உலகின் முன்னணி திறன் மற்றும் நிபுணத்துவம் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு, கவாண்டே எச்சரித்தார். உலகின் மிகப்பெரிய உதவி நன்கொடையாளரான அமெரிக்கா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எழுபத்தி இரண்டு பில்லியன் டாலர் வெளிநாட்டு உதவியை வழங்கியது. வறுமை, நோய் மற்றும் மனிதாபிமான நெருக்கடிகளை சமாளித்தது. எவ்வாறாயினும் நிறுத்து வேலை உத்தரவு ஏற்கனவே உள்ள மற்றும் புதிய உதவிகள் அனைத்தையும் ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளது. சுத்தமான நீர் மேம்பாடு மற்றும் இராணுவ உதவிக்கான திட்டங்களை முடக்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை பெற மறக்காம நியூஸ் வேர்ல்டு சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.